போட்டேன். இது வந்து குடலுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்ணு போடுறோம். இப்போ பார்த்தா இது நுரக்கண்ணு.
அப்படியே பேசு.
நுரைய தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் சுத்து கொழுப்பு தனியாக எடுக்கணும். அதுக்கப்புறம் பெரிய குடல் தனியாக வைக்கணும். இது முடிஞ்சிச்சா? இது நுரையோட இது பெரும் நுரையை தனியாக அள்ளி கழுவி வச்சுட்டேன். அடுத்தது பெருங்குடல் தனியாக எடுக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு உப்பு மஞ்சள்தூள் போட்டு நல்லா வேக வச்சுருவேன். வெந்த வாட்டி தேங்காய் அரைச்சி வச்சு மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் போட்டு கிரேவி பண்ணி வச்சுருவேன். குடல் பெருங்குடல் சிறுங்குடலில் நல்லா கழுவிட்டு 4-5 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு சேர்த்தி அதில் வணக்கணும். வணக்கிட்டு இந்த குடலில் கொட்டிடணும். கொட்டிட்டு கடைசியாக நல்லா ரத்தத்தை கரைச்சி ஊற்றி பரட்டி எடுத்தால் அதுக்கப்புறம் இலைய வச்சு சாப்பிட வேண்டியது தான்.
எத்தனை வாரம் கழுவிருக்கீங்க?
2 தடவைப்பா.
எத்தனை டைம் கழுவுனா கரெக்டாக இருக்கும்?
ஒரு 2-3 தடவை கழுவுனா தான் இந்த இது உதப்பையெல்லாம் போகும்.
போட்டிக்கு என்ன காம்பினேஷனு?
காம்பினேஷன் இட்லி தோசை இல்லைன்னா சாப்பாடு ரசம்.
இட்லி தான் நல்லாயிருக்கும்.
இட்லி வேணாங்கிறிய போடலாமா?
இட்லி தான் நல்லாயிருக்கும். இட்லி வேறு மாவு வாங்கிட்டு வர்றது.
மாவு இருக்கா முட்டில்?
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கழுவி ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொழுப்பு இதெல்லாமே தனியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நுரையீரல் ரத்தம் பாருங்கள் இருக்குது. ரத்த பொரியலுக்காக அது ரெடியாக இருக்குது. போட்டி தனியாக வச்சுக்கணும். அந்த குடலை நுரை தனியாக வச்சுருக்கோம். கொழுப்பு தனியாக இருக்குது. அந்த நுரை இறப்பை தனியாக இருக்குது. இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அம்மா என்ன பண்ண போகிறாங்கன்னா, சுடு தண்ணியில் வந்து இப்போ நம்ம வந்து தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது கொதித்து அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா இதெல்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
தம்பி சிக்கன் இதெல்லாம் கழுவி வச்சாச்சு. குடல்லாம் சிக்கன் இங்கே வச்சிருக்கிறேன். அது எங்கள் பேராண்டிக்கோசரம். அவன் கறி சாப்பிட மாட்டான், ஆட்டுக்கறி. அதனால் இப்போ குடலை அடுப்பில் வைக்க போகிறேன். ஒரு 5-6 விசில் விட்ட வாட்டி பெருங்குடலை வேவிக்கணும். அதை வேவிச்சுட்டு அப்புறமே இந்த நுரைய தனியாக இது தனித்தனியாக எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணணும்.
வந்து 5 6 4 விட்டா போதும், குடல் வெந்துக்கும்.
குடலுக்கு 4 விசில் போடுவோம்.
மஞ்சள் அந்த மாதிரி ஏதாவது போடுவீங்களா?
அப்போ தான் இந்த கிருமி போகும்.
ஓகே ஓகே,
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டால் தான் எந்த கறிக்கும் டேஸ்ட்டும் வரும், நல்லாவும் இருக்கும். அதில் பூச்சி பட்டிருந்தாலும் இறந்து போயிடும்
உடனே இறந்துருவான் பாக்டீரியா.
கிருமி. ஆயில் போடுறேன். எண்ணெய் காஞ்சி வச்சுப்பா. இது வந்து ரத்த குடலுக்கு நான் போட்டு வரேன். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஓ, கொத்தமல்லிலாம் ஃபஸ்ட்டே போட்டுருவியா?
ஆமாம்,
கரண்டி எடுத்துக்கோ.
இது வந்து குடலுக்கு
ஆ, என்ன பண்ண போறீங்க? தனித்தனியாவா?
தனித்தனியாப்பா.
என்னென்னு சொல்லு.
வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு ஒன்றா பார்க்கணும். இது ரெண்டும்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்ணு கொடுக்குறேன்.
ம் ம்
பச்சை மிளகா வெங்காயம் வணங்கிட்டு இருக்குதுப்பா. 4 மிளகா போட்டேன் காணும். இஞ்சி பூண்டு போட்டுருக்குறாங்க கண்ணு. இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சு. இப்போ இந்த குடலை இதில் ஊற்ற போகிறேன். வேக வச்ச குடலை இப்போ போடுறோம். இப்போ பார்த்தா இது ஆச்சு. இன்னும் உப்பு போடல. உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். இது முடிஞ்சிச்சா? இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே ரத்தத்தை ரெடி பண்ணிக்கலாம்.
எனவே இறக்கிட்டேன். இதுக்கெல்லாம் என்னென்ன
சொல்லுங்க.
கொழுப்பு போட்டால் குடல் ரத்தம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்காக இது போட்டிருக்கிறேன். ரத்தம் குடல கொஞ்சம் போட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னதுமா?
ரத்தத்தை இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிட்டேன். இது குண்டா வாங்க விளக்கத்தாள் போடு. இப்போ அந்த குடல் வெந்துருச்சு. அப்புறம் அந்த கொழுப்பு போட்டால் அது வெந்துருச்சு. அப்புறம் இப்போ ரத்தத்தை போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டாச்சு இதுலேயே. ரத்த பொரியல் ரெடி.
அடுத்து
கொத்தமல்லி தழை கொஞ்சம் போடுறேன். தேங்காய் பூடு, தேங்காய் பூ போட்டால் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
இல்லையாப்பா மரமாரி இருக்குதுடா இது. இந்த பையா இது கொஞ்சம் ஊத்துறா.
போட்டு.
நீ போலாம். நாயுடு சார். போ. போங்க. நீ என்ன இல்லையா? குறவு.